வேதாகம பட்டணங்கள் நகரங்கள் என்கின்ற இந்த தொடரில் வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 5 மணிக்கு ஒவ்வொரு வேதாகம நகரங்கள் பற்றி, அப்போது அது எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கின்றது, இந்த நகரங்களில் நடந்த அகழ்வாராய்ச்சிகளில் கிடைத்த ஆதாரங்கள் என்னென்ன, என்னவெல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றிய வரலாற்று தகவல்களை விரிவாக பார்த்து வருகின்றோம். பைபிளை படிக்கும்போது இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த 10வது எபிசோடில் அஸ்கலோன் என்கின்ற பட்டணத்தை பற்றி, இதற்கும் வேதாகமத்திற்கும் இருக்கும் சம்பந்தம் பற்றி விரிவாக பார்க்கலாம். நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த அஸ்கலோன் பட்டணம் காசாவை போலவே மிக பழமையான நகரம். பெலிஸ்தியர்களின் புகழ்பெற்ற நகரமாக கிமு 1500லேயே இது இருந்திருக்கின்றது. எப்படி இந்தியாவிற்கு 5 புகழ்பெற்ற நகரங்களாக பாம்பே, மெட்ராஸ், டெல்லி, கல்கத்தா, பெங்களூர் என்று இருக்கின்றதோ, அதே போல அந்த காலத்தில் பெலிஸ்தியர்களுக்கும் புகழ்பெற்ற நகரங்கள் 5 இருந்தது. அதில் ஒன்றுதான் இந்த அஸ்கலோன். மீதி 4 அஸ்தோத், காத், காசா மற்றும் யோப்பா என்பவைகள். பெலிஸ்தியர்கள் இந்த அஸ்கலோனை கைப்பற்றுவதற்கு முன்பாக கானானியர் வசமாக இந்த அஸ்கலோன் நகரம் இருந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அஸ்கலோனை சிலர் எஸ்கலோன் என்றும் சிலர் அக்ஷலோன் என்றும் அழைக்கின்றனர். மற்றபடி இதன் பூர்வீக பெயரே அஸ்கலோன் தான். இப்போது தற்காலத்தில் இதற்கு ஸ்பெல்லிங்கை மட்டும் லைட்டாக மாற்றி அஸ்கலான் என்று அழைக்கின்றனர். இந்த அஸ்கலோன் ஒரு நெய்தல் நகரம், அதாவது கடல் சார்ந்த நகரம். இது மத்திய தரைக்கடலை ஒட்டி நேர்த்தியாக அமைந்திருக்கின்ற ஒரு துறைமுக பட்டணம். இப்போது இந்த அஸ்கலோன் இஸ்ரேல் தேசத்தின் வசமாக இருக்கின்றது. இந்த அஸ்கலோன் காசாவிலிருந்து 20 கிலோமீட்டர் வடக்கிலும் அஸ்தோத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தெற்கிலும் அமைந்திருக்கின்றது. இதன் சூரிய திசையில் மத்திய தரைக்கடலும் மேற்கே எக்லோன், லாகிஷ், ஹெப்ரோன் போன்ற புகழ்பெற்ற நகரங்களும் அமைந்திருக்கின்றது. இது மத்திய தரைக்கடலுக்கு அருகே இருப்பதினால் ஒரு காலத்தில் இது ஒரு இயற்கை துறைமுகமாக கொடி கட்டி பறந்தது. கடல் வணிகத்தில் நிறைய லாபம் கிடைத்தது. பணப்புழக்கமும் சரளமாக அந்த காலத்தில் இருந்து வந்தது. ஆனால் இப்போது இந்த அஸ்கலோன் ஒரு சாயம் போன துணி போல ஆகிவிட்டது. கடற்கரையே இங்கு இருந்தாலும் ஒரு உப்பை கூட வெளியூரிலிருந்துதான் வாங்க வேண்டும் என்கின்ற பரிதாப நிலையில் பாவமாக இருக்கின்றது இந்த அஸ்கலோன் பட்டணம். ஆனால் வாழ்ந்திருந்த காலத்தில், அந்த காலகட்டத்தில் இந்த அஸ்கலோனின் நிலையே வேறு. நான் அஸ்கலோனை சேர்ந்தவன், அஸ்கலோன் வாசி என்று யாராவது சொன்னால் ஒரு பிரதமரை போல மரியாதை கிடைக்குமாம். ஏனென்றால் அஸ்கலோனின் மண்ணெல்லாம் ஐஸ்வர்யம். அஸ்கலோனில் உள்ள மிக சாதாரண குடிமகன் கூட 4 விரலிலும் மோதிரம் போட்டுக்கொண்டு மிக வசதியாக வாழ்ந்து வந்தான் என்று சொல்கின்றனர். இப்படியாக இந்த அஸ்கலோனின் செழுமைக்கு என்ன காரணம்?
அஸ்கலோனின் இரு புறமும் இருந்து பணம் கொட்டியதுதான் காரணம். இந்த அஸ்கலோனின் கிழக்கு பகுதி வியாபார துறைமுகமாக இருந்ததுதான் காரணம். அது போக மேற்கே இருந்த நகரின் நிலப்பகுதிகளில் எல்லாம் செழிப்பான விவசாயமும் நடைபெற்று வந்தது. இப்படி இருக்கும்போது வசதிக்கு குறைவிருக்குமா என்ன? அஸ்கலோனின் பல பகுதிகளில் விவசாயம் வெகு செழிப்பாக இருந்து வந்தது. அந்த காலத்தில் மிக தரம் வாய்ந்த ஆப்பிள்களும் அத்திப்பழங்களும் அஸ்கலோனில் விளைந்தவைதான். இந்த அஸ்கலோனில் இன்னொரு விசேஷமான விளைபொருள் சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தின் பெலிஸ்திய பெயர் ஸ்காலியன். இதை கொண்டுதான் அஸ்கலோன் என்கின்ற பெயரும் இதற்கு கொடுக்கப்பட்டது. எப்படி நமது தூத்துக்குடியை முத்து நகர், மதுரையை கோயில் நகர், பெங்களூரை தோட்ட நகர் என்று அழைக்கின்றனரோ, இந்த அஸ்கலோனுக்கு ஒரு பட்ட பெயர் வைக்க வேண்டுமானால் வெங்காய நகர் என்றுதான் வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த அஸ்கலோன் ஊருக்குள் நுழைந்தாலேயே அவ்வளவு வெங்காய நெடிவாசனை அடிக்குமாம். இந்த அஸ்கலோன் உலகின் பழமையான நகரங்களில் ஒன்றாக இருந்திருக்கின்றது. இஸ்ரேலர்கள் வனாந்தரத்தில் பயணம் செய்த காலத்திலேயே இது புகழ்பெற்ற நகரமாக விளங்கியிருக்கின்றது. யோசுவா 13:3 வசனத்தில் இதன் பெயர் வந்திருப்பதை நாம் பார்க்க முடியும். அதுபோக எகிப்திய சாசன குறிப்புகளிலும் இந்த அஸ்கலோன் பட்டத்தின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. கிபி 19ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் இந்த பகுதிகளை ஆராய்ச்சி செய்த ஜே கார்ஸ்ட்ராங் மற்றும் JDS பெண்டல் பாரி என்பவர்கள் அகழ்வாராய்ச்சிகளில் கிடைத்த எகிப்திய குறிப்புகள் இந்த அஸ்கலோனில் நடைபெற்ற வணிகத்தையும் இதன் செழிப்பான வளத்தையும் பற்றி குறிப்பிடுவதுடன் அண்டை நாடான எகிப்து தேசத்திலே இஸ்ரவேலர்கள் எப்படி அடிமையாக இருந்தனர் என்பதை பற்றியும் பார்வோனுக்கு எதிராக அவர்கள் கலகம் செய்ததையும் கூட குறிப்பிடுகின்றதாம். இந்த கல்வெட்டு குறிப்புகளிலிருந்து இந்த அஸ்கலோன் இஸ்ரவேலர் எகிப்தில் கலகம் செய்த காலத்திலேயே புகழ்பெற்ற நகரமாக இருந்தபடியினால் ஆகவே அதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். ஆனால் இதற்கும் 400 வருடங்களுக்கு முன்பாக இருந்த காலத்தை சேர்ந்த அமர்னா என்கின்ற பட்டணத்திலிருந்து கிடைத்த குறிப்புகளிலும் இந்த அஸ்கலோனின் பெயர் இருப்பதையும் கண்டுபிடித்தனர். கடைசியா என்னதான்ப்பா சொல்றீங்க என்று ஆராய்ச்சியாளர்களிடம் கேட்டால், இந்த அஸ்கலோன் கிமு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இருந்த பட்டணம். அது அப்போது கானானிய நகரமாக இருந்தது. பிற்காலத்தில் கிமு 1300 தான் இந்த கானானிய தேசத்திற்குள் பெலிஸ்தியர்கள் நுழைந்து இந்த அஸ்கலோனை பிடித்து கொண்டனர் என்று குறிப்பிடுகின்றனர். எது எப்படியோ இந்த அஸ்கலோன் உலகின் பழமையான வணிக நகரம் என்பதில் சந்தேகமே இல்லை. டாக்டர் ஹென்றி ஜேம்ஸ் என்பவர் கிபி 1960 எகிப்தில் அகழ்வாராய்ச்சி செய்தார். இவர்தான் புகழ்பெற்ற மெனப்தா கல்வெட்டை கண்டுபிடித்தவர். இந்த மெனப்தா கல்வெட்டு என்பது கிமு 1200 சேர்ந்தது. பழைய இஸ்ரவேலின் வரலாற்றை பற்றி பல பயனுள்ள குறிப்புகளை தந்ததும் இந்த மெனப்தா கல்வெட்டுதான்.
நம் அனைவருக்கும் தெரிந்த யோசுவா இந்த அஸ்கலோன் மேலே சீட்டு போட்டு யூதாதான் அதை பிடிக்க வேண்டும் என்று சொன்னதையும், அதே போல யூதர்கள் அஸ்கலோனை பிடித்ததையும் நியாயாதிபதிகள் 1:18 வசனத்தில் வாசிக்கின்றோம். இப்படியாக யூதா பிடித்து கொண்ட இந்த ஐஸ்வர்ய நகரமான அஸ்கலோன் வெகு காலமாக அவர்கள் கையில் நிலைக்கவில்லை, பறிபோய்விட்டது. இதற்கு காரணம் இஸ்ரவேலரின் பொல்லாத நடவடிக்கைகள்தான் என்று நியாயாதிபதிகள் 13:1 வசனத்தில் நாம் பார்க்க முடியும். ஒரே வார்த்தையில் முடித்துவிட்ட இந்த சம்பவத்தை மெனப்தாவின் கல்வெட்டு சற்று விளக்கமாக கூறுகின்றது. தங்கள் தேவனை ஆராதிக்க வேண்டுமென்று பக்தி வைராக்கியமாக புறப்பட்ட இஸ்ரவேலர்கள் தாங்கள் பிடித்து ஆண்ட தேசங்களில் அப்படி நடந்து கொள்ளவில்லை. மாறாக அந்தந்த தேசங்களில் இருந்த கடவுள்களை அவர்கள் வழிபடவும் ஆராதிக்கவும் தொடங்கினர். அவர்களது ஆட்சியும் மனம் போன போக்கிலே நடந்து வந்தது. இப்படியாக அவர்கள் வெற்றியை மட்டுமே அடைந்து வந்ததினால் தங்களுக்கு சமமானவர் யாருமே இல்லை என்று எண்ணி சுற்றில் இருக்கின்ற மற்ற தேசங்களுக்கும் குடிகளுக்கும் பெருந்தொல்லைகளை கொடுத்து வந்தனர். அதுபோக இஸ்ரவேல் தேசத்தில் நரபலிகளும் மற்ற அருவருப்பான ஆராதனைகளும் பஞ்சமின்றி நடந்து வந்தது என்று கூறுகின்றது. இப்படியாக மெனப்தாவின் கல்வெட்டுகள் இஸ்ரவேலரின் மீறுதல்களை தெளிவாக படம் பிடித்து காட்டுகின்றது. இப்படிப்பட்ட பொல்லாங்குகளில் அவர்கள் ஈடுபட்டதினால்தான் கர்த்தர் இஸ்ரவேலரை மீண்டும் பெலிஸ்தியரின் கையிலேயே ஒப்பு கொடுத்தார். இந்த அஸ்கலோனில் அகழ்வாராய்ச்சி கிபி 1920 தொடங்கியது. டாக்டர் ஜே கார்ஸ்ட்ராங் என்பவர்தான் சுமார் 4-5 ஆண்டுகள் இங்கு தொடர்ந்து ஆராய்ச்சி செய்தார். இவரது ஆராய்ச்சியில் அஸ்கலோனின் வடமேற்கு பகுதியில் சுமார் 3 அடி உயரம் இருக்கின்ற ஒரு கல் சிற்பம் கிடைத்தது. அதுபோக மற்ற இடங்களில் அதிகமாக கிடைத்த சிலைகள் கடல் கன்னி வடிவில் இருந்ததாம். மேலே பெண்ணாகவும் இடுப்புக்கு கீழே மீனாகவும் இது இருந்ததாம். இந்த பெண் தேவதையின் பெயர் தெர்செஸ்டா என்பதாகும். பெலிஸ்தியர்களிடையே மிகவும் புகழ்பெற்ற தெய்வம் இந்த தெர்செஸ்டா. அஸ்கலோனியர் தான் இந்த தெய்வத்தை மிகவும் அதிகமாக ஆராதித்தனர். ஆனால் இந்த 3 அடி உயரச் சிலை இந்த தெர்செஸ்டா என்கின்ற பெண் தெய்வம் அல்ல. அந்த சிலையில் பொறிக்கப்பட்டிருந்தது எலி வடிவில் இருந்த ஒரு கடவுள். அதுபோக பல இடங்களில் இவர் ஆராய்ந்தபோது சின்ன சின்ன அளவிலான எலி சிலைகளை ஏராளமாக கண்டுபிடித்தார். கட்டை, கல், உலோகம் என்று எல்லா ரகங்களிலும் இந்த எலியின் சிலைகள் மிக அதிகமாக கண்டுபிடிக்கப்பட்டது. பெலிஸ்திய கடவுள்களை பற்றிய குறிப்புகள் ஒன்றிலும் கூட இந்த எலியை பற்றிய சிலையையோ அல்லது எலியை போன்ற தெய்வத்தின் குறிப்போ எங்குமே இல்லை. அப்போது இந்த எலி வடிவிலான சிலை பற்றிய காரியம்தான் என்ன என்று ஆராய்ந்து பார்த்தபோது லாகிஷீல் என்கின்ற கல்லறை குறிப்புகளில் இதற்கு விடை கிடைத்தது. இந்த கல்லறை குறிப்பு சொல்கின்றது, எப்பிராயீமியர்கள் தேவனுடைய புனித பெட்டியை எங்கள் தேசத்திற்குள்ளாக கொண்டு வந்த நாளிலிருந்து கடுமையான மூலவியாதி தேசமெங்கும் பரவியது. சிறியவர் பெரியவர் என்று எந்த பாகுபாடுமின்றி அனைவரையும் இந்த நோய் தாக்கியது. எங்கிருந்து வந்தது என்று யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு ஆயிரக்கணக்கான எலிகள் எங்கள் தேசமெங்கும் வந்து பரவி எங்களது பயிர்களை நாசம் செய்தது. அது மட்டுமன்றி இந்த எலிகள் எங்களது சேமிப்பு தானியங்களையும் சேதப்படுத்தியது. இதற்கு காரணம் என்ன என்று அறிவதற்காக பெலிஸ்திய பிரபுக்கள் தாகோன் பூசாரிகளிடம் விசாரித்தனர். தாகோனின் பிரதானமான பூசாரிகள் 70 பேரும் ஒன்று சேர்ந்து இந்த வாதையின் காரணம் எப்பிராயீமர்களின் தேவனுடைய பெட்டிதான் என்று கூறினர். இந்த தேவனுடைய பெட்டியை திருப்பி அனுப்பிவிடுவதுதான் நமக்கு நன்மை என்றும், அதுபோக அப்படி அனுப்பும்போது வெறுமையாக அனுப்பாமல் இந்த வியாதிக்கென்று நாம் சொரூபங்களையும், குறிப்பாக எலிகளுக்கு சொரூபங்களை செய்து அதையும் இந்த பெட்டியில் வைத்து அனுப்ப வேண்டும் என்று கூறினார்களாம். அதுபோக இந்த தேசத்தில் எங்கெல்லாம் இந்த வியாதி பரவியதோ அங்கெல்லாம் எலி போன்ற சிலைகளை செய்து அவற்றிற்கு ஆராதனை செய்து வர வேண்டும் என்று கட்டளையும் இடப்பட்டதாம். இப்படியாக 3 பௌர்ணமி வரை நாம் செய்து வந்தால் இந்த வாதைகள் நம்மை விட்டு போகும் என்று நம்பினர். அந்த நாள் முதல் எந்தெந்த வீடுகள் எல்லாம் இந்த வாதைகளை பார்த்ததோ, வாதையினால் பாதிக்கப்பட்டதோ அவர்கள் எல்லாரும் இந்த எலி போன்ற சொரூபங்களை செய்து தங்களது வீட்டில் வைத்துக் கொண்டனர். இப்படியாக இந்த லாகீஷின் கல்வெட்டு குறிப்பில் காணப்படும் இந்த சம்பவம் நமது பைபிளிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. 1 சாமுவேல் 6:5 வசனத்தை பார்ப்போம். ஆகையால் நீங்கள் மூலவியாதியின் சாயலாக ரூபங்களையும் உங்கள் தேசத்தை கெடுத்து போட்ட சுண்டலியின் சாயலான ரூபங்களையும் உண்டு பண்ணி இஸ்ரவேலின் தேவனுக்கு மகிமையை செலுத்துங்கள் என்று வருகின்றது. சுண்டலிகளின் சாயலான சொரூபங்களை இவர்கள் மிக அதிகமாக செய்ததை பற்றி 1 சாமுவேல் 6:18 வசனத்தில் நாம் வாசிக்க முடியும். 1 சாமுவேல் 6:18 வசனத்தில் பொன்னால் செய்த சுண்டலிகளோ வென்றால் அரணான பட்டணங்கள் துவங்கி நாட்டிலுள்ள கிராமங்கள் மட்டும் கர்த்தருடைய பெட்டியை வைத்த பெரிய கல் இருக்கின்ற ஆபேல் மட்டும் 5 அதிபதிகளுக்கும் பெலிஸ்தியர்களின் சகல ஊகளின் இலக்கத்திற்கும் சரியாக இருந்தது என்று பார்க்கின்றோம். இங்கு கண்டெடுத்த சிலைகளை கார்பன் டேட்டிங் மூலம் ஆராய்ச்சி செய்தபோது இது கிமு 1150ஆம் ஆண்டை சேர்ந்தது என்று கண்டுபிடித்தனர். இந்த காலகட்டம் சாமுவேலின் காலம். இப்போது இந்த சுண்டலிகள் அனைத்தும் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. கிமு 800 காலகட்டங்களில் பெலிஸ்தியர்கள் மிகவும் செழிப்புடன் வாழ்ந்து வந்தனர். இதன் செழுமைக்கு அஸ்தோத், அஸ்கலோன் போன்ற பட்டணங்களில் நடைபெற்று வந்த கடல் வணிகம் மட்டும் காரணமில்லை. இங்கே இரும்படிக்கும் பட்டறைகளும் ஏராளமாக இருந்து வந்தது. இந்த பெலிஸ்தியர்கள் இரும்பை கொண்டு ஆயுதங்களையும் பொருட்களை செய்வதை அறிந்தது மட்டுமல்லாமல் இதில் சிறந்தும் விளங்கியிருக்கின்றனர். எபிரேய மக்கள் கூட பகையை மறந்து ஆயுதங்கள் அவர்களுக்கு தேவை என்று அறிந்து இந்த ஆயுதங்களுக்காக பெலிஸ்தியர்களிடம்தான் அவர்கள் போக வேண்டியதாக இருந்தது என்று 1 சாமுவேல் 13:20 வசனத்தில் பார்க்கின்றோம்.
இப்படியாக இரும்பு சார்ந்த துறையில் இந்த பெலிஸ்தியர்கள் அந்த காலத்திலேயே சிறந்து விளங்கியிருக்கின்றனர். இந்த இரும்பு கனிமங்கள் அனைத்தும் அஸ்தோத்தை சுற்றிலும் இருக்க பகுதியில்தான் அதிகமாக கிடைத்தது. இதனால் இட நெருக்கடியும் ஜன நெருக்கடியும் நெரிசலும் அஸ்தோத்தில் அதிகமாக இருந்தது. ஆகவே அஸ்தோத்தில் இருந்த தலைநகரை அஸ்கலோனுக்கு மாற்றிக்கொண்டான் வெண்ணம்மான் என்கின்ற பெலிஸ்திய மன்னன். இவன் இப்படி செய்வதற்கு 16 ஆண்டுகளுக்கு முன்பாகவே, அதாவது அஸ்தோத் தலைநகராக இருந்தபோதே ஆமோஸ் தீர்க்கதரிசினால் இது முன்னுரைக்கப்பட்டதை நாம் வேதாகமத்தில் பார்க்க முடியும். நான் குடிகளை அஸ்தோத்திலும் செங்கோல் செலுத்துகின்றவனை அஸ்கலோனிலும் இராதபடிக்கு சங்காரம் பண்ணி என்று ஆமோஸ் 1:8 வசனத்தில் வருகின்றது. இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட காலத்தில் செங்கோல் செலுத்துகின்றவன் அஸ்தோத்தில்தான் இருந்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவன் சங்காரம் பண்ணுகின்ற நாளில் குடிகளின் பெருக்கம் அஸ்தோத்திலும் ராஜா அஸ்கலோனிலும் இருப்பார்கள் என்பதை இந்த ஆமோஸ் 1:8 வசனம் துல்லியமாக முன்னறிவித்திருக்கின்றது. டி.சி. மிட்செல்லி என்பவர் இந்த அஸ்தோத்தை ஆராய்ந்தபோது இந்த நகரில் மட்டும் சுமார் 4000 இரும்பு ஆயுதங்கள் செய்யும் பட்டறைகள் இருந்ததற்கான ஆதாரங்களை கண்டுபிடித்திருக்கின்றார். இந்த அஸ்கலோனின் வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தபோது இது பெர்சியர் மற்றும் ரோமர்கள் படையெடுத்த போதும் கூட இது ஒரு நல்ல துறைமுக பட்டணமாகத்தான் விளங்கி வந்திருக்கின்றது. ஆனால் இந்த அஸ்கலோன் பட்டணத்திற்கு மொத்தமாக அழிவு வந்தது கிபி 1270 தான். பிர்பாஸ் என்கின்ற அரசன் இந்த அஸ்கலோனில் படையெடுத்து வந்தபோது அதை பிடித்தபோது இவன் வெகு கொடூரமாக நடந்து கொண்டான். இந்த அஸ்கலோன் பட்டணத்தை முழுவதுமாக இடித்து அதை குட்டி சுவராக மண்மேடுகளாக்கி போட்டான். இந்த பட்டணத்தை இடித்து அதன் கற்களை எல்லாம் துறைமுகத்திற்குள்ளாக எறிந்து இந்த துறைமுகத்தையே மக்கள் பயன்படுத்தாதபடிக்கு முற்றிலுமாக நாசம் செய்து போட்டான். அஸ்கலோனின் ஜீவனே இந்த துறைமுகம்தான். ஆனால் இந்த பிர்பாசினால் இது முற்றிலுமாக பாழானது. இப்படி அவன் அழித்துவிட்ட பின்பு இந்த அஸ்கலோன் முற்றிலுமாக நாசப்பட்டு மக்கள் வாழ வழியே இல்லாத நகரமாக பாழான மண்மேடாக ஆகி போனது. இப்படியாக அஸ்கலோனுக்கு நடக்கும் என்று சுமார் 1800 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமது பைபிள் முன்னறிவித்ததை நாம் பார்க்க முடியும். செப்பனியா 2:6 வசனத்தில் காத்சா குடியேற்று இந்த அஸ்கலோன் நகரம் பாழாகும் என்று முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிர்பாசின் படையெடுப்புக்கு பின்பாக இந்த அஸ்கலோன் பாழாக போனாலும் அதை சுற்றியுள்ள சுற்றுப்புறங்கள் அனைத்தும் செழிப்பான புல்வெளிகளினாலும் தண்ணீர் ஊற்றம் உள்ளதாக காணப்பட்டதினால் யூத மெய்ப்பர்கள் இங்கு கிடை போட்டு தங்கிக் கொண்டனர். இந்த அஸ்கலோனை சுற்றியுள்ள பகுதிகளை தங்களது மேய்ச்சல் நிலமாக பயன்படுத்தி கொண்டனர். செப்பனியா 2:6-7 வசனத்தில் சமுத்திரக்கரை தேசம் மெய்ப்பர் தங்கும் குடிலும் மாட்டுத் தோளங்களும் ஆகும். மெய்ப்பர்கள் அந்த இடங்களில் மந்தைகளை மேய்ப்பார்கள். அஸ்கலோனின் வீடுகளிலே சாயங்காலம் படுத்துக் கொள்வார்கள் என்று முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
செப்பனியா தீர்க்கதரிசி இதை சொன்னபோது இது நம்பவே முடியாத நகைப்புக்குரிய வார்த்தைகளாக இருந்தது. ஏனென்றால் அஸ்கலோன் பட்டணம் மிக செழித்தோங்கி இருந்த காலகட்டம் அது. அஸ்கலோனில் தொட்ட இடமெல்லாம் பொன் விளைந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. ஆனால் தீர்க்க தரிசனம் பொய்யாகாது அல்லவா? சில காலங்களுக்கு பின்னாக இந்த தீர்க்க தரிசனம் சொன்னது போலவே அஸ்கலோன் பாழாக்கப்பட்டது. 1948இல் இஸ்ரேல் தேசம் தனி நாடாக அறிவிக்கப்பட்ட போது இந்த அஸ்கலோன் பட்டணம் எகிப்தியரின் வசத்தில் போனது. ஆனால் 1967இல் நடைபெற்ற உலக புகழ்பெற்ற 6 நாள் போரில் இஸ்ரேல் தேசம் காசா மற்றும் அஸ்கலோன் பகுதிகளை மீண்டும் தன் வசமாக்கிக் கொண்டது. யோசுவாவின் காலகட்டத்தில் பிடித்த அஸ்கலோனை, சில காலகட்டத்திற்கு பின்பு இழந்து போன அஸ்கலோனை இஸ்ரேல் மக்களாகிய யூதர்கள் மீண்டும் 1967இல் பிடித்தனர். இதையும் நமது பைபிள் முன்னறிவித்திருக்கின்றது. அந்த தேசம், அதாவது அஸ்கலோன் தேசம், யூதா வம்சத்தாரில் மீதியானவர்களின் வசமாகும் என்று செப்பனியா 2:6 வசனம் முன்னறிவித்திருக்கின்றது. இந்த தீர்க்க தரிசன தேவனுடைய வார்த்தை அச்சு பிசகாமல் நிறைவேறியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்று இஸ்ரேல் தேசம் தனது ஆதிக்கத்திற்கு உள்பட்ட இந்த அஸ்கலோனை கார்டன் சிட்டி என்று அறிவித்து புதிய கட்டிடங்களை எழுப்பி நகரத்தை முற்றிலுமாக சீர்படுத்திவிட்டது. தேவனுடைய வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும் என்பதற்கு இந்த அஸ்கலோன் ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது. இப்பேற்பட்ட பொய்யுரையாத பைபிளை கைக்கொள்கின்ற நாம் உண்மையிலேயே பாக்கியசாலிகள் தான் அல்லவா? அடுத்த வாரம் வேறொரு நகரத்தை பற்றிய வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகம பட்டணங்கள் என்கின்ற தொடரில் முதல் 9 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மீண்டுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.